ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்காத நினைவுகள் அப்படிங்கிற டைட்டில் தான் நம்ம ஒரு லவ் ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். ஆக்சுவலி எக்ஸ்ட்ரீம்லி சாரி, போன வீடியோ இன்கம்ப்ளீட்டடாகவே நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். சம் என்னோடய ஃபோனில் சம் இஷ்யூஸ் இருந்ததுனால என்னால் கம்ப்ளீட்டாக அது பண்ண முடியல. Extremely sorry, but next time இந்த மாதிரி எதுவும் நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன், ஓகேங்களா? சரி வாங்க ஸ்டோரிக்குள்ளே போவோம். பிஃபோராக என்ன பார்த்தோம் அப்படின்னா, அவங்க ரெண்டு பேரும் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்ருப்பாங்க. ஆக்சுவலாக மோனிக்கு தூக்கம் வந்துடும். அவங்க ஷோல்டரில் வந்து சாஞ்சிருப்பாங்க. அவங்க கையை அந்த ஜன்னல் வழியாக அடிக்கிற காற்றுக்கு அவங்க கையை கொஞ்சம் இறுக்கி இறுக்கி பிடிப்பாங்க, அவங்க ஷோல்டர் மேலே சாஞ்சிக்கிட்டு. அது வரைக்கும் பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா? அப்படி பிடிச்சிட்டு இருப்பாங்க. அப்போது நிஷாவுக்கு என்ன ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்க தான் என்னோட சோல்மேட், எனக்கான சோல்மேட் இவங்க தான் அப்படிங்கிறத அவங்க ரியலைஸ் பண்ணுவாங்க. அந்த ஒரு டச்சில் ரியலைஸ் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு வாட்டி மோனிஷாவை கூப்பிட்டு பார்ப்பாங்க. மோனிஷா மோனிஷா மோனிஷான்னு ஒரு ரெண்டு மூணு வாட்டி கூப்பிடுவாங்க. அவங்க சைட்லேருந்து எந்த ரியாக்ஷனும் வராது, because அவங்க தூங்கிடுவாங்க. தூங்கினதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நிஷா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஷோல்டரில் தானே இப்படி சாஞ்சிருப்பாங்க, இந்த கையை வச்சு அவங்க தலையை அப்படியே வருடி விடுவாங்க, லேசாக அப்படியே நீவி விடுவாங்க. நீவி விட்டு அவங்களோட தலையை அவங்க தலை மேலே அப்படியே சா சாய்வாங்க, பாசமாக பாசமாக சாஞ்சிட்டு இருப்பாங்க. இப்படியே அந்த ட்ராவல் வந்து கொஞ்சம் நேரம் போயிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ஸு சடன் பிரேக் போடுவாங்க. ரெண்டு பேரும் விழு விழுகிற மாதிரி முன்னாடி இருக்கிற சீட்டில் மோதுற மாதிரி போயிடுவாங்க. அப்போ நிஷா உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க கையை வச்சு அவங்க பிடிச்சிப்பாங்க. பிடிச்சதுக்கு அப்புறம் மோனி எந்திரிச்சிருவாங்க, சாரி மோனிஷா எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சதுக்கப்புறம் சாரி அப்படிம்பாங்க. உடனே இவங்க நிஷா இருந்துட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னாச்சு அப்படின்னு பார்ப்பாங்க. தெரியல அப்படி அப்படின்னு சொல்லிட்டு கண்டக்டர் அண்ணா வருவார். அண்ணா என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க நிஷா. தெரிலம்மா, சடன் பிரேக் டவுன் ஆச்சு, இறங்கி பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு அவங்க. ஓ அப்படியா அப்படின்ட்டு எல்லாரும் ஜன்னல் வழியா எட்டி பார்த்துட்டே இருப்பாங்க. நம்ம மோனிஷாவும் ஜன்னல் வழியா எட்டி பார்க்கும்போது அந்த நிலாவுடைய வெளிச்சம் பக்கத்துல ஒரே ஒரு டீ ஷாப் இருக்கும். அப்போ நிஷா கிட்ட சொல்லுவாங்க, நம்ம போய் ஒரு டீ குடிக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. வரீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஓகே ஷோர் போகலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் டீ குடிக்க போவாங்க. கண்டக்டர் அண்ணா கிட்ட சொல்லுவாங்கன்னா, நாங்கள் ஒரு டீ குடிச்சிட்டு வந்துடுறோம் அப்படின்னு. ஆ நீங்கள் போயிட்டு வாங்கம்மா, நாங்கள் பார்த்துட்டு என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து என்னென்னு ஏதுன்னு செக் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து கூலாக ரெண்டு பேரும் ஜாலியாக டீ குடிக்க போயிடுவாங்க. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு டீ வாங்கிட்டு ஒரு ரெண்டு பிஸ்கெட்ஸ் வாங்கி சாப்பிட்டு ஆப்போசிட் ஆப்போசிட்டில் உட்காந்துட்டு இருப்பாங்க. ஆப்போசிட்டில் ஆப்போசிட்டில் உட்காந்து அப்போ தான் அவங்கள பற்றி பேசவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
நான் இந்த மாதிரி ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணிகிட்ருக்கேன், இப்போ ஒரு என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனுக்காக போயிட்டுருக்கேன் அப்படின்னு நிஷா சொல்லுவாங்க. ஓ அப்படியா, என்னோடய ஃபேமிலியெல்லாம் ஊரில் செட்டில் ஆகியிருக்காங்க, ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கேன், ரிலேட்டிவோட என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் அதனால் போயிட்டுருக்கேன். அப்புறம் மோனிஷா இருந்துட்டு நான் இப்போ தான் ஸ்டடி கம்ப்ளீட் பண்ணேன், எம்பிஏ கம்ப்ளீட் பண்ணேன், லீவுக்காக ஊருக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஓ அப்படியா, சரி ஓகே, உங்கள் ஃபேமிலியில் எப்படின்னு கே எப்படின்னு கேட்பாங்க. எல்லாரும் நார்மல் தான், வில்லேஜ் தான், அம்மா அப்பா, எனக்கு ஒரே ஒரு தம்பி, அவன் இப்போ தான் ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் ஜாயின் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நார்மலாக உட்காந்துட்டு அவங்களோட ஸ்டடீஸ் பற்றி, இவங்க அவங்களோட ஜாப் பற்றி கொஞ்சம் அப்படியே டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. டிஸ்கஸ் பண்ணிட்டு அந்த டீ குடிச்சிட்டே இருப்பாங்க. என்ன இந்த பஸ் இன்னும் மூவ் ஆகலை, இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல, சரி வாங்க போய் கேட்கலாம் அப்படின்ட்டு டிரைவர் அண்ணாக்கிட்டையும் கண்டக்டர் அண்ணாக்கிட்டையும், அண்ணா என்னாச்சு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைம்மா டயர் பஞ்சர் ஆயிடுச்சு, மினிமம் டூ ஹவர்ஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லுவாங்க. டூ ஹவர்ஸ் ஆகுமா அப்படின்ட்டு உடனே நிஷா சொல்லுவாங்க. உடனே மோனிக்கு சந்தோஷம் தாங்க முடியாது, அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். மனசுக்குள்ள அப்படியே கண்ணை ரெண்டும் மூடிக்கிட்டு கையை அப்படியே இருக்க பிடிச்சிட்டு thank you sir, thank you sir, love you so much, thank you thank you thank you அப்படின்னு அவங்களுக்குள்ளே சந்தோஷமா ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ நிஷா இருந்துட்டு உடனே ஹலோ இப்போ என்ன நடந்துச்சு இவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நத்திங் சும்மா அப்படிம்பாங்க. எதுக்கு இவன் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறா அப்படின்ட்டு நிஷா வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக மோனி ஏன் அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க அப்படின்னா, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இன்னும் டூ ஹவர்ஸ் எக்ஸ்டென்ஸ் ஆயிடுச்சு இல்லையா, அதை நினச்சி அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்போது நிஷா கேட்பாங்க, அப்படியே ஒரு வாக் போகலாமா, எனக்கு நைட் டைமில் வாக் போகிறது ரொம்ப பிடிக்கும், அதுவும் இந்த பிளேஸ் ரொம்ப சைலண்ட்டாக ரொம்ப நல்லா இருக்குது, அப்படியே ஒரு வாக் போகலாமா அப்படின்னு கேட்பாங்க. மோனி இருந்துக்கிட்டு ஓகே போகலாமே, நோ ப்ராப்ளம், அங்கே நிலா கூட பார்க்க அழகா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் அந்த மரங்களுக்கு நடுவில் அந்த நிலா ரொம்ப அழகா இருக்குல்ல அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி வாங்க அப்படியே போகலாம் அப்படின்ட்டு ரொம்ப தூரம் போக மாட்டாங்க, சும்மா கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போவாங்க. நடந்து போய்கிட்டே இருக்கும்போது ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் நடந்து போயிட்டு இருப்பாங்க. சும்மா எதுவுமே பேச மாட்டாங்க, சைலண்ட். ரெண்டு பேரும் அப்படியே அந்த நிலாவை பார்த்துக்கிட்டு அங்கே வர காற்றை அப்படியே ரசிச்சுக்கிட்டு அப்படியே மெதுவாக நடந்து போயிட்டே இருப்பாங்க. நடந்து பேசிக்காவே ரெண்டு பேரும் நடந்து போனா அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதும் இல்லையா, கை கால் கை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதும். அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குமே மோதும் போது அவங்க வந்து அந்த ஃபீல் வந்து அவங்களுக்குள்ளே ஒரு சின்ன ஸ்மைல், அந்த கையோட டச் பட்டும் படாம தொட்டும் தொடாம தெரிஞ்சும் தெரியாம அந்த டச் இருக்கு பாருங்க, வேற லெவல்ல இருக்கும். அதை நீங்க எத்தனை பேர் உணர்ந்திருக்கீங்க எனக்கு தெரியல, பட் உண்மையிலுமே அது உணர்ந்திருந்தா அதுக்கு சான்ஸே கிடையாது, அவ்வளோ சுகமா இருக்கும். Because really லவ்ல இருக்கிறவங்களுக்கு அந்த டச் வேற லெவல்ல இருக்கும். அது அந்த டச்சை அப்படியே என்ஜாய் பண்ணிக்கிட்டே ரெண்டு பேரும் ஸ்மைல் பண்ணிக்கிட்டே நடந்து போயிட்டே இருப்பாங்க. நடந்து போயிட்டே இருக்கும்போது பைக்கு வண்டி இந்த மாதிரியெல்லாம் வருமா. ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க நிஷா அப்படின்னா, மோனிஷாவை இந்த பக்கம் அப்படியே விட்டுட்டு அவங்க அந்த பக்கம் போவாங்க. அந்த பக்கம் போய் சும்மா அப்படியே பேசிகிட்டே போவாங்க. பேசிக்கிட்டே போயிட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு சரி ஓகே திரும்பலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் திரும்புவாங்க. திரும்பிக்கிட்டு சாங்ஸ் கே கேட்டுட்டு போகலாமா அப்படின்னு மோனி நி நிஷா சொல்லுவாங்க. Because நிஷாக்கு சாங்ஸ்னால் அவ்வளோ பிடிக்கும். சரின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்ட்டு ரெண்டு பேரும் ஹெட்செட் போட்டுக்கிட்டு சாங்ஸ் ஒன்று ப்ளே ஆகும். அது என்ன சாங் அப்படின்னா, முழுமதி அவளது முகமா, மல்லிகை அவளது மனமாகும், மின்னல்கள் அவளது ஒளியாகும், மௌனங்கள் அவளது மொழியாகும், மகரந்த காட்டின் மான் குட்டி அவளது நடையாகும். இந்த சாங்ஸு சாங்ஸ் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ரியலி சாரி, நல்லா இல்லைன்னா நெக்ஸ்ட் டைம் நான் பாட மாட்டேன், ஓகேங்களா? ஸோ இந்த சாங்ஸ் கேட்டுக்கிட்டே அப்படியே போவாங்க. ஆக்சுவலாக மெலடி சாங்ஸ் தான் கேட்டுட்டு போவாங்க. ஸோ கேட்டுக்கிட்டே போனதுக்கப்புறம் பஸ்ஸு வந்துடும். இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு அவ்வளோதான் ரெடி ஆகிடுச்சு, மூவ் ஆகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சாங்ஸ் கேட்டுக்கிட்டே பஸ்ஸில் ஏறி உட்காருவாங்க. ஸ்டில் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதுவும் பேசிக்க மாட்டாங்க, சைலண்டாக தான் இருப்பாங்க. அந்த டச் என்ஜாய் பண்ணுவாங்க, அந்த கண்ணில் கண்ணில் பேசிக்கிட்டே போவாங்க. சரி பஸ்ஸில் ஏறி உட்காந்துக்கிட்டு நெக்ஸ்ட்டு சாங் வரும் பாருங்க, அதுதான் சான்ஸே இல்லை. என்ன சாங் வரும் அப்படின்னா, பக்கம் பக்கம் யாரும் இல்லா பூலோகம் வேண்டும், அந்தி பகல் உன்னருகே நான் வாழ வேண்டும். இந்த சாங்ஸு அப்படியே அவங்க மனசுக்குள்ள, மோனிஷா மனசுக்குள்ள இருக்கிறத அவங்களுக்கு சொல்ற மாதிரியே அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. இந்த சாங்ஸ் ப்ளே ஆகும்போது அவங்களுக்குள்ளுக்குள்ள அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். ஸோ ரெண்டு பேரும் அவ்வளோ என்ஜாய் பண்ணுவாங்க அந்த சாங்ஸ். ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணிக்கிட்டு சரி ஓகே அப்படின்ட்டு நார்மலாக சீட்டில் அவங்கவுங்க சீட்டில் உட்காந்துட்டு பஸ்ஸும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பஸ்ஸு ஸ்டார்ட் பண்ணி மூவ் ஆகிட்டு இருக்கும். அப்போ அந்த கண்ட்ரக்டரும் பஸ்ஸில் சாங்ஸ் ப்ளே பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. உடனே இவங்க செட் ஹெட்செட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த சாங்ஸை கேட்டுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே பக்கத்துலேயே உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க உட்காந்துட்டு இருப்பாங்க சாரி பேசவே மாட்டாங்க, உட்காந்துட்டு இருப்பாங்க. அகைன் வந்து பார்த்திங்கன்னா மோனிஷா வந்து லேசாக ஜன்னலை திறந்து விட்டுட்டு அந்த ஜன்னல் ஓரமாக அந்த நிலாவை பார்த்துக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருப்பாங்க. திடீர்னு நிஷா என்ன நினைப்பாங்கன்னு தெரியல, அவங்களுக்கு அவங்க கையை பிடிக்கணும் போலவே தோணும். அவங்க கையை பிடிக்கணும்னு தோணும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மெதுவாக அவங்க கையை டச் பண்ணுவாங்க. கையில் வச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கும், சடனாக அவங்க கை டச் பண்ணுவாங்க. அந்த டச் ஃபீலில் மோனிஷா வந்து ரியலைஸ் பண்ணுவாங்க. ரியலைஸ் பண்ணிவிட்டு எதுவும் பேச மாட்டாங்க, சைலண்ட்டாக இருப்பாங்க. சைலண்ட்டாக இருப்பாங்க. மனசுக்குள்ளே நிஷாவுக்கு ஒரு பயம் இருக்கும், ஏதோ சொல்லிடுவாங்களோ, தப்பாக நினச்சிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு தாட் இருந்துக்கிட்டே இருக்கும். இருந்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு பஸ் மறுபடியும் பிரேக் போடுவாங்க. மறுபடியும் பிரேக் போகும்போது நிஷா வந்து அப்படியே மோனி மேலே விழுந்துருவாங்க. ஆக்சுவலாக பிரேக் போடுவாங்க இல்லையா, அவங்க இவங்க இவங்க சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட பேசுறதுக்கு தொடுறதுக்கு அவங்களுக்குள்ள அந்த ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு பிரேக் போடவும் டக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா மோனி மேலே விழுந்துருவாங்க. மோனிஷா மேலே விழுந்ததுக்கப்புறம் மோனி டக்குன்னு அவங்களும் திரும்பி பார்ப்பாங்க, இவங்களும் பார்த்துட்டு இருப்பாங்க. ரெண்டு பேருக்கும் ஐ கான்டாக்ட் அப்படியே போய்கிட்டே இருக்கும். ஸ்மூத்தாக ஸ்லோவாக ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வச்சு கண்ணு எடுக்காம அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ நான் லேட் பண்ண மாட்டேன்.